Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி தமிழ் இலக்கணம் ரிவிஷன் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே செட் ஒன் ஹண்ட்ரட் கொஷின் பார்த்தாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஹண்ட்ரட் கொஷின்ஸ் பார்க்கலாம். முடிஞ்சால் எத்தனை பேர் ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்கன்னு மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த தமிழ் இலக்கணம் ரிவிஷன் ஃபுல்லாகவே தௌசண்ட் கொஷின்ஸ் பிளேலிஸ்ட்டாகவும் கொடுத்துருக்கேன். வாங்க கேள்விக்கு போகலாம். தவறான நிறுத்தற்குறி பயன்படுத்தப்பட்டுள்ள வாக்கியத்தினை சுட்டுக. விடை ஆப்ஷன் டி நேற்று மழை பெய்ததா. எக்ஸ்லமேஷன் சைன் வரும் இங்க. சரியான நிறுத்தற்குறி அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி காளையின் கொம்பை பிடித்தல் ஆண்மை, வாலை பிடித்தல் தாழ்மை. புல் ஸ்டாப்பும் செமிகோலனும் வரும். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. சாப்பிடு என்னும் பேச்சு வழக்கின் எழுத்து வழக்கை கண்டறிக. விடை ஆப்ஷன் பி சாப்பிடு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின் வருவனவற்றுள் பேச்சு வழக்கில் அமைந்த தொடரை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி அம்மா பசிக்குது. பொருத்தமான காலம் அமைத்தல். தவறான தொடரை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் டி அமுதன் நேற்று வீட்டுக்கு வருவான். அமுதன் நேற்று வீட்டுக்கு வருவான். பொருத்தமான காலம் அமைத்தல். நட என்ற சொல்லின் இறந்த காலத்தை குறிப்பிடுகன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் பி நடந்தாள். இது இறந்த காலம். நடங்கிற சொல்லுக்கு இறந்த காலம் நடந்தாள். ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல். இது எவ்வகை வினா? விடை ஆப்ஷன் பி கொளல் வினா. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல் எவ்வகை வினான்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் டி ஐய வினா. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் பார்த்தீங்கன்னா தமதுன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ மாடுகள் தமது தலையை ஆட்டின. மாடுகள் தமது தலையை ஆட்டின. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் பார்த்தீங்கன்னா விடைன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் சி கவலைக்கு விடை கொடு. கவலைக்கு விடை கொடு. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என்று விடையளிப்பது என்ன விடை கண்டறிக.
விடை ஆப்ஷன் சி சுட்டு விடை. விடை ஆப்ஷன் சி குதிரை. மா என்ற சொல்லுக்கு உணர்த்தும் பொருள் பார்த்தீங்கன்னா குதிரை. இரு பொருள் தருக. திங்கள். விடை நிலவு, மாதம். திங்கள்னா இரு பொருள் பார்த்தீங்கன்னா நிலவு, மாதம். கலை சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. இதில் சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு தான் வரும். மற்றது எல்லாமே வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. ஸோ விடை இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு. சரியான பொருள் அறிந்து பொருத்துக. விடை ஆப்ஷன் சி, அதாவது நீயே செய் ஏவல் விடை, வராமல் இருப்பேனா வினா எதிர் வினாதல் விடை, கால் வலிக்கும் உருவது கூறல் விடை, வலப்பக்கத்தில் உள்ளது சுட்டு விடை. பொருத்தமான பொருளை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. விடை பாருங்க. விடை ஆப்ஷன் டி, அதாவது சூரன்னா வீரன், பொக்கிஷன்னா செல்வம், சாஸ்தி அப்படின்னா மிகுதி, விஸ்தாரம் பெரும் பரபரப்பு. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது களித்திட, மகிழ்ந்திட, நச்சரவம், விடமுள்ள பாம்பு, விடுதி, தங்குமிடம், கானகம், காடு. பிழையை திருத்தி சரியாக எழுதுக. குழலி நடனம் ஆடியது. விடை ஆப்ஷன் ஏ ஆடினாள், அதாவது குழலி நடனம் ஆடினாள். பிழையை நீக்கி எழுதுக. விடை ஓரறிவு. பிழையை நீக்கி எழுதுகன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அறிவு, ஒரு அறிவின், ஒரு அறிவுக்குன்னு கொடுத்துருக்காங்க. சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா ஓரறிவு. சொல் பொருள் பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது சினானிம்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல், கத்தும் குயிலோசை காதில் கேட்டல். ஒருமை பன்மை பிழையை நீக்குக. விடை ஆப்ஷன் ஏ பறவைகள் வந்து தங்கின. ஒருமை பன்மை பிழையை நீக்குக. விடை யானை கூட்டம் வந்தது. Option A. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக.
விடை மணிமேகலை மணிப்பல்லவத் தீவிற்குச் சென்றாள். மணிமேகலை மணிப்பல்லவத் தீவிற்குச் சென்றாள். விடை ஆப்ஷன் பி. பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. விடை பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். இல்லை, மற்றதுலலாம் பார்த்தீங்கன்னா பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னாங்கன்னு இருக்குது. இதில் லெட்டர்னு இருக்குது. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பெற்றோரிடம் பெர்மிஷன் இருக்குது. ஸோ சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. கண் பிளஸ் உறங்கு. பிரித்தெழுதுக. கண்டறி. விடை கண்டு பிளஸ் அரி. கண்டறி, கண்டு பிளஸ் அரி. அவ்வுருவம் பிரித்தெழுதுக. அவ்வுருவம் ஆ பிளஸ் உருவம். ஆ பிளஸ் உருவம். தவறான இணையை கண்டறிக. தவறான இணையை கண்டறிக. விடை கெடு கோடு. கெடு கோடு. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒரு ரெண்டு இது கரெக்டாக இருக்குது. சந்தி பிழையற்ற வாக்கியங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். அதாவது ஃபஸ்ட்டு நேரத்தை சரியாக கடைப்பிடிப்பேன். ஸோ இதில் இச்சு இல்லை. அதே மாதிரி மூன்றாவதுல வாழ்க்கை பயணமே வேறுபட்ட, இந்த இடத்துல இப்பு வந்து இல்லை, இந்த இடத்துல இருக்கு, தவறு. பாடங்களை கற்றுத்தருகிறது, இந்த இடத்துல இக்கு கிடையாது. ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் மூன்று. வலுவற்ற தொடர் எது? வலுவற்ற தொடர் எது? கொடியிலுள்ள மலரை கொய்து வா. கொடியில் உள்ள மலரை கொய்து வா. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? விடை ஆதி, அகில், விசும்பு, கனல். பிறமொழி சொல்லற்ற தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆதி, அகில், விசும்பு, கனல். வேறு சொல்லை தேர்வு செய்தல். நடக்கிறான். விடை ஆப்ஷன் பி நட. நடக்கிறான் வேறு சொல் பார்த்தீங்கன்னா நட. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். பின் வருவனவற்றுள் தவறான இணையை கண்டறிக. தவறான இணையை கண்டறிக. விடை களை எடு. களை எடு.
அகர வரிசைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. இதில் சரியான அகர வரிசைப்படுத்தி எந்த ஆப்ஷன் இருக்குன்னு பார்ப்போம். சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இலி, உலை, கைக்கிளை, யாழி, விளரி. சொல்லுதல் தவறான கூற்றினை கண்டறிக. சொல்லுதல் தவறான கூற்றினை கண்டறிக. விடை எழுதுதல், கேட்டல். எழுதுதல், கேட்டல். வேறு சொல்லின் வினைமுற்றை காண்க. இந்த படிங்கிறதுக்கு வினைமுற்று கேட்டிருக்காங்க. படித்தான். படிங்கிறதுக்கு வினைமுற்று படித்தான். அகரவரிசையில் எழுதுக. விடை அன்பு, ஆற்றல், எறும்பு, ஏணி. அன்பு, ஆற்றல், எறும்பு, ஏணி. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இது வந்து எல்லாமே தாவரிசை தான் கொடுத்துருக்காங்க. திராவிடம், தூறு, தெலுங்கு, தையல். திராவிடம், தூறு, தெலுங்கு, தையல். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் வந்து ரா வரிசை கொடுத்துருக்காங்க. ரீங்காரம், ரூபாய், ரொட்டி, ரௌத்திரம். ரா வரிசை ரீங்காரம், ரூபாய், ரொட்டி, ரௌத்திரம். சொற்களை ஒழுங்குபடுத்துக. பழந்தமிழர் வள்ளல் எழுவர் கொடை மாட்சியை புலப்படுத்துகிறது. கொடையின் சிறப்பால் போற்றப்படுவது. விடை பாருங்க. ஆப்ஷன் சி கொடையின் சிறப்பால் வள்ளல் எழுவர் போற்றப்படுவது பழந்தமிழர் கொடை மாட்சியை புலப்படுத்துகிறது. எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவுக்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடை அளிப்பது என்ன விடை கண்டறிக. ஸோ கொஷின் அவங்க கொடுத்துருக்காங்க, ஆன்சரும் கொடுத்துருக்காங்க. இது என்ன டைப் ஆஃப் விடைன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா வினா எதிர் வினாதல் விடை. வினா எதிர் வினாதல் விடை. விடைக்கேற்ற வினா தேர்ந்தெடுத்தல். அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்தார். அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்தார். இதுக்கு என்ன வினா வரும்னா, எந்த மலையில் அகத்தியர் வாழ்ந்தார்? எந்த மலையில் அகத்தியர் வாழ்ந்தார்? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. நெல்லையப்பர் கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. நெல்லையப்பர் கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளதுங்கிறது பதில். இதுக்கு சரியான கேள்வி என்னன்னா, நெல்லையப்பர் கோவில் எந்த மாவட்டத்தில் உள்ளது? நெல்லையப்பர் கோவில் எந்த மாவட்டத்தில் உள்ளது?
விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. நல்ல சொற்களை பேச வேண்டும். நல்ல சொற்களை பேச வேண்டும். இதுக்கு சரியான வினா என்னன்னா என்ன சொற்களை பேச வேண்டும்? என்ன சொற்களை பேச வேண்டும்? சரியான கலைச்சொல்லை கண்டறிக. Conservation, biotechnology, discussion and consonant கொடுத்துருக்காங்க. இதில் சரியான கலைச்சொல் எதுன்னா கான்சனன்ட் மெய்யெழுத்து. கான்சனன்ட் மெய்யெழுத்து, மற்ற எல்லாமே தவறு. சரியான கலைச்சொல்லை தேர்வு செய்க. ரேஷ்னல்ங்கிற வார்த்தை கொடுத்துருக்காங்க. ஸோ ரேஷ்னலுக்கு தமிழ் சொல் என்னன்னு பார்ப்போம். பகுத்தறிவு. ரேஷ்னல்னா பகுத்தறிவு. விடை வகைகள். எனக்கு கற்றுத் தருகிறாயா என்ற வினாவுக்கு எனக்கு யார் கற்றுத் தருவார்கள் என உரைப்பது என்ன விடைன்னு கேட்டிருக்காங்க. எனக்கு கற்றுத் தருகிறாயா என்ற வினாவுக்கு எனக்கு யார் கற்றுத் தருவார்கள் என உரைப்பது வினா எதிர் வினாதல் விடை. வினா எதிர் வினாதல் விடை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. யூனிஃபார்ம். யூனிஃபார்ம்ங்கிற வார்த்தைக்கு தமிழ் வார்த்தை என்னன்னா சீருடை. யூனிஃபார்ம் சீருடை. இதில் தவறான இணை எது? ஸோ பிறமொழி சொற்கள் கொடுத்து தமிழ் சொற்கள் கொடுத்துருக்காங்க. இதில் தவறான இணை தான் கண்டுபிடிக்கணும். நாஸ்டா பலகாரம். நாஸ்டானா பலகாரம்னு கொடுத்துருக்காங்க, தவறு. புதுகை எனும் மருவுச்சொல் குறிப்பிடும் ஊர் எது? புதுவை எனும் மருவுச்சொல் குறிப்பிடும் ஊர் எது? புதுக்கோட்டை. புதுகை அப்படிங்கிறது புதுக்கோட்டை. மருவு பெயர் அல்லாத ஊர் பெயரை கண்டறிக. மருவு பெயர் அல்லாத ஊர் பெயரை கண்டறிக. விடை வேலூர். வேலூருக்கு மருவு பெயர் எதுவுமே கிடையாது. மற்ற மூணுத்துக்குமே உங்களுக்கு மருவு பெயர் இருக்கு. தவறான ஊர் பெயரின் மருவுவை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. நாகப்பட்டினம் நாகை சரி, மயிலாப்பூர் மயிலை சரி, சைதாப்பேட்டை சைதை சரி, கும்பகோணம் கும்பைன்னு கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கும்பகோணம் கும்பை தான் தவறான ஊர் பெயரின் மருவு. அது என்னன்னா கும்பகோணம் குடந்தை. கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியான நிறுத்தற்குறியுடைய வாக்கியத்தை கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ முக்கனி, மா பலா வாழை. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின் வருவனவற்றுள் பேச்சு வழக்கில் அமைந்த சொல்லை கண்டறிக. செஞ்சான். பேச்சு வழக்கில் அமைந்த சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சான். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. யானை சரியான சொல் யானை கன்று. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. யானை கன்று.
அத்தி பூத்தாற் போல உவமை கூறும் பொருள் தெளிக. அத்தி பூத்தாற் போல உவமை கூறும் பொருள் தெளிக. அரிதாக. அரிதாக. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சோறு சரியான சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. சோறு உண்டான். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சோறு உண்டான். பொருத்தமான காலம் அமைத்தல். நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம் என்ற தொடர் குறிக்கும் காலம் எது? இறந்த காலம். நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம். நேற்றுங்கும் போதே இது இறந்த காலம். வினாவின் வகையை கண்டறிக. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் என்ன வினான்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் சி ஏவல் வினா. ஏவல் வினா. சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஷ் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. விடை ஏனெனில். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. இதான் இணைப்பு சொல் என்னன்னா ஏனெனில். சரியான இணைப்பு சொல்லினை தேர்ந்தெடுத்து எழுதுக. நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பம் தருகிறது. நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது. விடை ஆப்ஷன் சி அது போல. இணைப்பு சொல் என்னன்னா அது போல. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. விடை ஆப்ஷன் பி இ புக் மின் நூல். மின் நூல். மற்றது எல்லாமே இங்கே தவறாக கொடுத்துருக்காங்க. இமெயில்னா மின் அஞ்சல், இ மேகசின்னா மின் இதழ்கள், இ லைப்ரரினா மின் நூலகம். எல்லாமே மாற்றி கொடுத்துருக்காங்க. நேராக கொடுத்துருக்கிறது, அதாவது சரியாக கொடுத்துருக்கிறது இ புக் மின் நூல். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்கவும். டேஷ் எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். இதில் சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா அறிவு தான் வரும். விடை ஆப்ஷன் டி அறிவு. அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். இரு பொருள் தருக. ஆறு. ஆறுக்கு இரு பொருள் தருகன்னு கொடுத்துருக்காங்க. எண் நதி. ஆறுங்கிறது எண், ஆறுங்கிறது நதி. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியானதை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. மடு மாடு. மடு மாடு. விடை பார்த்தீங்கன்னா நீர்நிலை எருது. நீர்நிலை எருது.
கீழ்கண்ட தொடர்களை கவனி. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று: இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்த தில்லான் இந்திய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள். விடை ஆப்ஷன் ஏ கூற்றும் காரணமும் சரி. கலைச்சொல் அறிக. பயோடெக்னாலஜி. பயோடெக்னாலஜிங்கிற வார்த்தைக்கு தமிழ் சொல் என்னன்னா உயிரி தொழில்நுட்பம். உயிரி தொழில்நுட்பம். பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம். கலைச்சொல் அறிக. கர்டசி. கர்டசி. விடை நற்பண்பு. கர்டசி நற்பண்பு. தகுந்த சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பிறரிடம் நான் டேஷ் பேசுவேன். விடை இன்சொல் பேசுவேன். பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். பொருத்தமான சொற்களை கொண்டு பின்வரும் தொடர்களை நிரப்புக. தோப்பு, தோட்டம், கூட்டம், படைன்னு கொடுத்துருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ கள்வர்கள் கூட்டம் சென்றன. கள்வர்கள் கூட்டம் சென்றன. மாந்தோப்பு குயில்கள் கூவின. காலாட்படை விரைந்து சென்றது. மல்லிகை தோட்டம் மலர்ந்து மணம் வீசியது. கீழ்கண்டவற்றுள் எச்சொற்கள் செய்யுளுக்கே உரியன என்று நன்னூலார் கூறுகிறார்? கீழ்கண்டவற்றுள் எச்சொற்கள் செய்யுளுக்கே உரியன என நன்னூலார் கூறுகிறார்? விடை ஆப்ஷன் டி உரிச்சொற்கள். உரிச்சொற்கள். காலக்கணிதம் பாடலில் இடம்பெற்றுள்ள சரியான வரியை தேர்வு செய்க. காலக்கணிதம் பாடலில் இடம்பெற்றுள்ள சரியான வரியை தேர்வு செய்க. பொன்னினும் விலைமிகு பொருளென் செல்வம். பொன்னினும் விலைமிகு பொருளென் செல்வம். Option D. சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. கரிசல் இலக்கியம் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. கரிசல் இலக்கியம் காய்ந்தும் பெய்தும் கெடுக்கும். கரிசல் இலக்கியம் என்பது காய்ந்தும் பெய்தும் கெடுக்கும். பொறுத்துக. சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. சினானிம்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் டி நெடி நாற்றம், மழலை குழந்தை, வனப்பு அழகு, பூரிப்பு மகிழ்ச்சி. அகைன் சினானிம்ஸ் தான் மேட்ச் the ஃபாலோயிங்காக கொடுத்துருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் சி உரு அழகு, போல பிளக்க, வங்கம் கப்பல், எல் பகல்.
கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. செவன்ட்டி ஃபைவ்லேருந்து செவன்ட்டி நைன் வரைக்கும் இதை பேஸ் பண்ணி தான் கொஷின் கேட்டிருக்காங்க. காம்ப்ரிஹென்ஷன். நம்மில் எத்தனை உணர்ச்சிகள் உள்ளன என சிந்தித்து பாருங்கள். கோபம், பாசம், அன்பு, வியப்பு, வெறுப்பு என எத்தனை உணர்ச்சிகளை நம் முகம் காட்டுகின்றது? மனிதனுக்குத்தான் முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம். கோபம், பயம் போன்ற ஒன்றிரண்டைத்தான் மிருகங்களால் காட்ட முடியும். மற்றபடி மனிதன் போல் நவரசங்களையும் காட்ட முடியாது. உணர்ச்சிகளின் பிறப்பிடம் மூளைதான். மூளை, உடல் இரண்டும் இணைந்து செயல்படுவதால் வெளிப்படுவதை தான் உணர்ச்சிகள். கேள்வி பாருங்க, முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம் யாருடையதுன்னு கேட்டிருக்காங்க. விடை மனிதன். மிருகங்களால் எதை காட்ட முடியும்? கோபம், பயம். யாரை போல் நவரசங்களை காட்ட முடியாது? மனிதனைப் போல் நவரசங்களையும் காட்ட முடியாது. உணர்ச்சிகளின் பிறப்பிடம் எது? மூளை. எவை இரண்டும் இணைந்து செயல்படுவதால் தான் உணர்ச்சிகள்னு சொல்றாங்கன்னா மூளை, உடல். பேதையார் எதிர்ச்சொல் தருக. பேதையார் எதிர்ச்சொல் தருக. விடை அறிவுடையவர். பேதையார்னா அறிவுடையவர். அந்நியர் எதிர்ச்சொல் தருக. ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து ஆப்போசிட் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு சினானிம்ஸ்க்கு உண்டான வார்த்தையும் இதுலேயே இருக்கும். விடை உறவினர். ஸோ யோசிச்சு செலக்ட் பண்ணுங்க. முப்பால் ஆசிரியருக்கு வழங்கப்படாத பெயரை கண்டறிக. முப்பால் ஆசிரியருக்கு வழங்கப்படாத பெயரை கண்டறிக. விடை பாவலரேறு. விடை பாவலரேறு. எட்டு தொகையில் இடம் பெறாத இலக்கிய நூல் கண்டறிக. எட்டு தொகையில் இடம் பெறாத இலக்கிய நூல் கண்டறிக. விடை முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, அதில் இருக்கிற ஒரு இங்கிலீஷ் வார்த்தைக்கு தமிழ் சொல் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக்க மிஷின்களை கண்டுபிடித்தனர். இந்த மிஷின்களுக்கு இணையான தமிழ் சொல் என்னன்னா இயந்திரம். மிஷின்கள்னா அதாவது மிஷின்னா இயந்திரம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. Land breeze. Land breeze அப்படிங்கிற வார்த்தைக்கு இணையான தமிழ் சொல் நிலக்காற்று. நிலக்காற்று. டெர்மினாலஜி என்ற சொல்லின் தமிழ் சொல் என்ன? டெர்மினாலஜி என்ற சொல்லின் தமிழ் சொல் என்ன? கலைச்சொல். டெர்மினாலஜினா கலைச்சொல்.
இலை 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 ஒலி வேறுபாடறிந்து பொருள் தருக. விடை பார்த்தீங்கன்னா தாவர உறுப்பு மெலிதல் நூலிழை. தாவர உறுப்பு மெலிதல் நூலிழை. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அரசன். அரசன்னா கோ தலைவன். அரசன் கோ தலைவன். வென்றார் என்பதன் வேறு சொல் என்ன? வென்றார் என்பதன் வேறு சொல் என்ன? வெல். வென்றார்னா வேறு சொல் வெல். வேறு சொல்லின் வினையாளனையும் பெயர் காண்க. பாடு. வினையாளனையும் பெயர் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. பாடு. பாடியவன். விடை பாடியவன். வேறு சொல்லை வினையெச்சமாக மாற்றுக. பாடுன்னு வார்த்தை கொடுத்துருக்காங்க. இதுக்கு வேறு சொல்லை வினையெச்சமாக மாற்றுக. பாடுங்கிற வார்த்தைக்கு வினையெச்சம் பார்த்தீங்கன்னா பாடி. சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஒரு சென்டென்ஸ் வந்து வார்த்தையை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. வீரத்தை சொல்லும் தமிழ் மக்களின் புலியாட்டமாகும் கலையாக திகழ்வதுன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டம் ஆகும். சொற்களை ஒழுங்குபடுத்துக. நாட்டில் தென்றல் அசைந்து வரும் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும் மலைவளம்னு வார்த்தைகள் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. சரியான விடை ஆப்ஷன் சி தென்றல் அசைந்து வரும் தென்தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. திருக்குறள் மூன்று பிரிவுகளை உடையது. விடை ஆப்ஷன் பி திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையது? திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையது? நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது என்ன விடைன்னு கேட்டிருக்காங்க. விடை உருவது கூறல் விடை. உருவது கூறல் விடை. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. சிறுவன் பாடம் படித்தான். தன்வினை வாக்கியம் சிறுவன் பாடம் படித்தான். செய்வினை செய்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டு எழுதுதல். செய்வினை செய்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டு எழுதுதல். பானை குயவனால் வனையப்பட்டது. பானை குயவனால் வனையப்பட்டது. விடை செயபாட்டு வினை வாக்கியம். செயபாட்டு வினை வாக்கியம். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை பிறவினை செய்வினை செய்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. அப்பா சொன்னார். அவங்க கொடுத்திருக்க சென்டென்ஸ் என்னன்னா அப்பா சொன்னார். விடை செய்வினை வாக்கியம். அப்பா சொன்னார்ங்கிறது செய்வினை வாக்கியம். கடலில் கரைத்த பெருங்காயம் இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம் என்ன?
விடை பயனின்மை. கடலில் கரைத்த பெருங்காயம் பயனின்மை. டெம்பஸ்ட் என்பது தமிழ் சொல் என்ன? டெம்பஸ்ட் என்பதன் தமிழ் சொல் என்ன? டெம்பஸ்ட் என்பதன் தமிழ் சொல் என்னன்னா பெருங்காற்று. டெம்பஸ்ட் பெருங்காற்று. ஸோ இன்னைக்கு ரிவிஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயாச்சு. எத்தனை பேர் ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்கன்னு முடிஞ்சால் மென்ஷன் பண்ணுங்கள் கமெண்ட்டில். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் அடுத்த ஹண்ட்ரட் கொஷின் சதம் அடிக்க ரெடியாக இருங்க. Thank you.